போதிதர்மர் என்னும் மகா ஞானி ஒவ்வொரு நாட்டுக்காக நாட்டுக்குள் போய்க் கொண்டிருந்தார். அவர் தனது நாட்டிற்கு வருகிறார் என கேள்விப்பட்டதும் அந்த நாட்டின் அரசன் அவரை தனது நாட்டின் எல்லையிலேயே வரவேற்க ஓடோடி வந்தார். அவருடன் சேர்ந்து நாடே திரண்டிருந்தது. போதி தர்மரின் வருகையை அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். போதி தர்மர் தனது சீடர்கள் புடைசூழ வந்து சேர்ந்தார். ஆனால் அவருடைய நடையில் ஒரு வித்தியாசம் தெரிந்தது. அவர் தனது ஒரு காலில் மட்டுமே செருப்பை அணிந்திருந்தார். இன்னொரு செருப்பை அவர் கைகளில் ஏந்தி கொண்டு வந்தார். அவருக்கு மரியாதை கொடுக்க அரசரே நேரில் வந்த போதும் அவர் கையில் செருப்புடன் வருவது அனைவருக்கும் சற்று அநாகரிகமாகப்பட்டது. அதை அவரிடம் எப்படி தெரிவிப்பது என்று அரசுடன் வந்த மந்திரி குழம்பிக் கொண்டிருந்தார். பிறகு அவர் பணிவுடன் வேண்டினார், சுவாமி, தாங்கள் சுமக்கும் ஒற்றைக்கால் செருப்பை அடியேன் சுமக்கும் பாக்கியத்தை தந்தருள வேண்டும் என்று சூசகமாக கேட்டார். போதி தர்மர் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார், அப்பா, இவ்வளவு காலமும் அந்த செருப்பு என்னை சுமந்து வந்தது. இப்போதுதான் நான் அதற்கு நன்றி கடனாக அந்த செருப்பை நான் சுமந்து வருகிறேன் என்று கூறி அந்த செருப்பை தானே வைத்து கொண்டார். ஞானியை பொறுத்தவரையில் அறுந்து போன செருப்பும் ஒன்றுதான், அரச மரியாதையும் ஒன்றுதான்.